காஞ்சிபுரத்தில் தனிஷ்க் நகை கடையில் தங்க பரிமாற்றம் புதிய திட்டம். தங்கத்திற்கு கூடுதலாக 1 கேரட்டும் வைரத்திற்கு கூடுதலாக 2 கேரட்டும் வழங்கும் அறிமுக விழா இன்று நடைபெற்றது. வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் முன்னிலையில் இத்திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. இதுகுறித்து ஜூவல்லரி நிர்வாகத்தினர் கூறுகையில், வாடிக்கையாளர்கள் தங்களின் பழைய தங்கத்தை மாற்றிக் கொள்ள தனிஷ்கை ஆர்வத்துடன் விரும்பி தேர்வு செய்கின்றனர். தங்கம் விலை அதிகரிக்கும் வேளையில் தனிஷ்க் மாறி வரும் தங்க விலைகளுக்கு மத்தியில் வாடிக்கையாளர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக கோல்ட் எக்ஸ்சேஞ்ச் பாலிசி வழங்குகிறது. வாடிக்கையாளர்களுக்கு கழிவே இல்லாமல் பழைய தங்கத்திற்கு பதிலாக புதிய வடிவமைப்பு கொண்ட புதிய தங்க ஆபரணங்களாக தரம் உயர்த்தி கொள்ளும் வாய்ப்பை வழங்குகிறது. இன்றைய நவீன மற்றும் அந்தந்த பிராந்திய வடிவமைப்புகளிலான ஏராளமான நகைகளை வழங்குகிறது. தங்க பரிமாற்றம் திட்டத்தில் வாடிக்கையாளர்கள் பழைய தங்க நகையை கொடுத்து விட்டு புதிய தங்க நகை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு கொடுத்த தங்கத்தின் மதிப்பில் இருந்து 1 கேரட் கூடுதலாகவும் வைரத்தின் 2 கேரட் கூடுதலாகவும் சலுகை வழங்கும் திட்டம் என்று தமிழகம் முழுவதும் உள்ள தனிஷ்க் நிறுவனத்தில் இன்று முதல் வழங்கப்படுகிறது.
நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா சில இதில் வந்து 1% டிடெக்ட் பண்ணுவாங்க, 2% டிடெக்ட் பண்ணுவாங்க, சில இதில் வந்து 3-4% வரைக்குமே டிடெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வெளியில் வாங்கியிருந்தீங்கனாலுமே நாங்கள் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸோட 1 கேரட் வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். இதில் வந்து குந்தன் நகைகள், ஓப்பன் போல்கி, அதே மாதிரி வைர நகைகள், எல்லா நகைகளுக்குமே வந்து கஸ்டமர் வந்து நிறையா வந்து பலன் அடையலாம். எங்களோட கேம்பெயினோட உள்நோக்கம் ஏன் வந்து ஜூன் மாதம் மட்டும் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த லெஃப்ட் சைடில் பார்த்துருக்கலாம். இது வரைக்கும் தனிஷ்கில் காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் 20 லட்சம் இந்தியர்கள் வந்து இது வரைக்கும் கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பாலிசியை வந்து எங்கள் தனிஷ்கில் வாங்கியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வந்து இந்த ஆஃபர் வந்து இன்னும் வந்து நாங்கள் கஸ்டமர்களுக்கு நாங்கள் வந்து சேவை செய்யணும்னு நாங்கள் வந்து விரும்புகிறோம். அந்த 20 லட்சம் வாடிக்கையாளர்களில் 85,000 மணப்பெண்கள் எதுவுமே எக்ஸ்ட்ரா கட்டாமல் அவங்களோட பழைய நகையை கொடுத்து தனிஷ்க் கொடுக்குற எக்ஸ்ட்ரா மதிப்பை வச்சே திருமண நகைகள் வாங்கிட்டு போயிருக்காங்க. இது வந்து ஒரு ஆடட் அட்வான்டேஜ் கஸ்டமருக்கு.
இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பழைய தங்க நகையை கொடுத்து புதிய தங்க நகை வாங்க வாடிக்கையாளர்கள் வருகை தந்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் தனிஷ்க் ஜூவல்லரியின் பகுதி வணிக மேலாளர் இக்னெசிஸ், காஞ்சிபுரம் தனிஷ்க் ஜுவல்லரியின் வணிக பங்குதாரர் சித்ரா அரசு மற்றும் ரூப் ஆனந்த் உடன் இருந்தனர்.